தமிழகத்தில் சிறுபான்மையின மக்களுக்கான ஆட்சி நடைபெற்று வருகின்றது. சிறுபான்மை இன மக்களுக்கு ஆதரவாக இருக்கும் கட்சிகளுக்கே தேர்தலில் எங்கள் ஆதரவு இருக்கும். தென்னிந்திய திருச்சபை பேராயர். தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்தின் பதினான்காவது பேராயராக நேற்று பொறுப்பேற்ற அருள் திரு பால் பிரான்சிஸ் சென்னை கத்தீட்ரல் சாலையில் உள்ள அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னை பேராயம் இருபத்தைந்து தாய் பேராயங்களுக்கு தலைமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பதினான்காவது பேராயராக நேற்று பொறுப்பேற்று இன்று அலுவலர்களுடன் பணியில் சேர்ந்திருக்கிறேன். மூன்று லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட எங்கள் சென்னை பேராலயத்தில் கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள், கல்லூரிகள், ஆலயங்கள் இவற்றில் இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்வதுதான் எங்களது மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஒரு அமைப்பு அல்லது நிர்வாகம் என்றாலோ பல்வேறு கருத்துக்கள், எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். தற்போது நாங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளோம். எப்பொழுதும் எங்கள் அலுவலக கதவுகள் திறந்தே இருக்கும். யாருக்கு எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை குறித்தும் தெரிவிக்கலாம், கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். அதில் எதெல்லாம் சரி செய்ய முடியுமோ அதனை நாங்கள் நிச்சயம் சரி செய்வோம். நாட்டில் சிறுபான்மையின மக்கள் சந்தித்து வரும் பிரச்சினைகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், சிறுபான்மையின மக்களின் பிரச்சினைகள் மட்டுமல்லாது அனைத்து தரப்பு மக்களின் பிரச்சினைகளுக்கும் நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். குறிப்பாக தற்போது ஆணவ கொலை செய்யப்பட்டுள்ள கவின் அவர்கள் மரணத்திற்கும் லாக்அப் மரணம் அடைந்த அஜித்குமாரின் சம்பவத்திற்கும் நாங்கள் எங்கள் கண்டனத்தை பதிவு செய்துள்ளோம். அது மட்டுமல்லாது தற்போது கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக எங்கு எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதனை நாங்கள் வன்மையாக கண்டிப்போம். தற்போது தமிழகத்தில் சிறுபான்மையின மக்களுக்கான ஆட்சி நடைபெற்று வருகின்றது. வருகின்ற தேர்தலில் யார் யாருடன் கூட்டணி இருப்பார்கள் என்பதெல்லாம் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. எதுவாக இருந்தாலும் சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக செயல்படும் கட்சிக்குத்தான் எங்கள் ஆதரவு இருக்கும். தேர்தல் நேரத்தில் எங்களது முடிவுகளை தெரிவிப்போம் என்றார்.
பேராயங்களுக்கு தாய் பேராயமாக இருந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. பதினான்காவது பேராயராக மூன்றாம் தேதி நேற்றைய தினத்திலே பேராயராக திருப்பொழிவு பெற்று பொறுப்பை ஏற்றேன். இன்றைய நாளிலே அலுவல்களை எங்களுடைய பேராய அலுவலர்களோடு சேர்ந்து துவங்கி இருக்கின்றேன். சென்னை பேராயம் விரிந்து பரந்து இருக்கக்கூடிய பேராயம். மூன்று லட்சம் மக்கள் சென்னை பேராயத்திலே அவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அநேக சவால்கள் உண்டு, அறைகூவல்கள் உண்டு. எங்களுக்கென்று இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆலயங்கள் இவற்றில் இருக்கக்கூடிய சவால்களை சந்திப்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமாக மருத்துவமனைகள் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படக்கூடிய வகையிலும் அவர்கள் எங்கள் மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வதிலே அவர்களுக்கு இயன்ற கட்டணத்திற்கான சிகிச்சையும் கொடுக்கப்படும் என்பதையும் நாங்கள் செய்வோம் என்பதை நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதே போல எங்களுடைய கல்வி நிலையங்களிலும் கூட அனைத்து பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து பிள்ளைகளும் வந்து சேர்ந்து படிக்கக்கூடிய நிலைக்கும் கட்டணங்களை அவர்களும் முடிந்த அளவுக்கு கட்டக்கூடிய சூழமையும் உருவாக்கி தரப்படும் என்பதையும் நாங்கள் சேர்ந்து தீர்மானிக்கவிருக்கின்றோம். இப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் எங்களுடைய சென்னை பேராயத்திலே செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் சிந்தனையிலே கொண்டு அதை கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு நாங்கள் பயணிக்க தீர்மானித்திருக்கிறோம். சென்னை பேராயம் ஒரு முன்மாதிரியான முன் உதாரணமான பேராயம். அலுவலர்களோடு இணைந்து இப்படிப்பட்ட முடிவுகளை எடுத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மேம்பாட்டிற்காக நாங்கள் உழைப்போம். அது மட்டுமல்ல, சென்னை பேராயம் எல்லா மக்களையும் உள்ளடக்கிய பேராயம். எங்களுடைய பேராயத்திலே அநேக அநேக கிராம திருச்சபைகள் உண்டு, கிராம பள்ளிக்கூடங்கள் உண்டு, கிராமத்திலே சிறிய பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் போன்ற நிலையங்கள் உண்டு. இவற்றில் அனைத்திலும் இந்த கிராமப்புறத்தின் மக்களும் அவர்கள் இவற்றில் பயனடைய வேண்டும் என்பதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். ஆக எங்களுடைய தரிசனங்கள் எல்லாம் அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற சமத்துவ பார்வையோடு, சமத்துவ நோக்கத்தோடு நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கின்றோம். செய்யும் பொழுது அது மற்றவருக்கு அது இடையூறாக, அது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது.
ஒரு ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய பேராயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையிலும் எல்லோரையும் திருப்திப்படுத்தவே முடியாது. எனவே எங்களால் இயன்ற அளவுக்கு எல்லா சவால்கள் பிரச்சனைகளை நாங்கள் அதற்கேற்ற வழிகளை கண்டு இந்த பிரச்சனைகளுக்கேற்ற பதில்களை நாங்கள் செய்வோம். இந்த அலுவலகம் கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கும். யார் வேண்டுமானாலும் வந்து அவர்கள் கோரிக்கைகளை, அவர்களுடைய குறைகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் முன் நிறுத்தலாம். முன்னிறுத்தப்படுகின்ற பொழுது அது செய்ய முடியுமா, செய்யக்கூட செய்யக்கூடிய காரியமா என்பதை யோசித்து நிதானித்து கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்போம். எனவே பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நல்வழிப்படுத்தக்கூடிய சூழலை நாங்கள் எங்கள்